கண்டிப்பாக சுகர் சம்பந்தப்பட்ட வியாதியை மேலோக்கி கொண்டு வருது. சும்மாவே சுக்கிரனா இனிப்பு, இதோடு சந்திரன் இணைக்கிற போது தான் சுகருங்கிற ஒரு பிரச்சனை பெருசாகுது, பலமாகுது, பெரிய அளவுக்கு கொண்டு போகப்படுது. இது எல்லாமே நம்ம ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே தவிர புதிதாக எங்கிருந்து வரல. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய கூட்டணியை பொறுத்து, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நிலைகளை பொறுத்து தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வியாதி வருது. கடுமையான வியாதிகளால் பாதிப்புகள் வருது. நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விந்தணுக்கள் பிரச்சனையினால குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. குழந்தை இல்லாத தம்பதிகள்ங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள்ங்கிறது பெரிய மன அழுத்தத்தை தருது. இதற்கு காரண கிரகம் அந்த கேது, அந்த ஆண்குறியினுடைய குறைபாடுகளை தரக்கூடியது கேது. அதே மாதிரி ஆண்மை குறைத்தை தரக்கூடியது அலிக்கிரகங்கள். லக்னாதிபதியோ ஏழாம் இடத்து அதிபதியோ அலிக்கிரகத்துடைய சாரங்களை பெறுகிற போது ஆண்மை குறைவு ஏற்படுகிறது, அலித்தன்மையை கொடுத்துருது, விரக்தியை கொடுத்துருது. அந்த தசாபுத்தியில் வரும்போது ரொம்ப பசங்க பயப்படுற அளவுக்கு வந்துடுது. நமக்கு இனிமேல் கல்யாணமே ஆகாதோ, வாழ்க்கையில் நம்மளால ஜெயிக்க முடியாதோ, நம்ம கதை முடிஞ்சு போச்சோ, இனிமேல் நமக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்களோ, அப்படி நம்ம திருமணம் பண்ணாலும் நம்ம வாழ்க்கை வாழ முடியுமா, அதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கா, இப்படி அடுக்கடுக்கான பயம். இந்த பயமே பாதி அவங்க திருமணம் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. திருமண விஷயத்தை பற்றி சிந்திக்க வைக்கிறது. நிறைய பசங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு அவங்க கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வோட கேட்குறாங்க. சார், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் சில தவறுகள் செய்ததுனால எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லை, ஆனால் ஆசைகள் இருக்கு, ஆனால் பயம் இருக்கு. அடுத்து நான் என்ன பண்ண முடியும்? அப்படியே நான் திருமணம் செய்தால் என் உடம்பு சரியாகிருமா? என் வாழ்க்கையில மாற்றம் வருமா? திருமணம் செய்யலாமா? செய்து கொண்டால் பிரச்சனை வருமா? அதை சமாளிச்சிட முடியுமா? அதற்கு ஏதாவது வழிகள் உண்டா? பரிகாரங்கள் உண்டா? இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளும் எல்லார்ட்டையும் இருக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு பிரச்சனைகளோடு நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஒரு ஜாதகத்தில் நோய், எதிரி, கடன் அப்படின்றதுக்குள்ள முக்கிய காரணமாக செவ்வாயை சொல்லுவோம். அதிலும் முக்கியமாக கேதுவை சொல்கிறோம். நம்முடைய மோட்சக்காரகன், ஞானக்காரகன், நம்முடைய கர்மாவுடைய நிலை என்ன என்பதை தீர்மானிக்கக்கூடியவன் அவன் தான் நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்கிறான். அவன் தீர்மானிக்கக்கூடிய விதிப்படி தான் நம்ம தலையெழுத்து நடக்குது. அப்படித்தான் நம்முடைய காரணங்கள், காரியங்கள் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த விஷயங்களை தீர்மானிக்கிற போது நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி எந்த நிலையில் இருக்கு, அது ராகு கேதுவோட பிடியில் இருக்கா, பலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கணும். சரி செய்ய முடியுமா? நிச்சயமாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு உண்டு. அந்த வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் நம்ம என்ன செய்யலாம்? முடிந்த அளவிற்கு, நம்மளால் முடிந்த அளவிற்கு அந்த கிரகத்துடைய தசா புத்திகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்க முடியும். அந்த தசா புத்திகளை தாண்டி நாம் எதை செய்தாலும் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும், பரிபூர்ணமான வளர்ச்சியை பெற முடியும். அப்படின்னா இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அதை சரி செய்ய முடியுமான்னு ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ ஜாதகம் நம்முடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது, ஜாதகம் நம் உடல் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தான் நமக்கு எந்த வகையில் நோய் வரும், எந்த பாதிப்பை தருங்கிறத சொல்லுது. நாம் தங்கி இருக்கக்கூடிய வீட்டினுடைய ஒவ்வொரு மூலையும் நம்முடைய வியாதிகளை சொல்லுது. இந்த வீட்டில் இருக்கிறவன் சந்தோஷமா இருப்பானா, மகிழ்ச்சியா இருப்பானா, வருத்தத்தோடு இருப்பானாங்கிறத தீர்மானிக்கிறதே நம்முடைய வீடு தான். அப்போ இந்த ஜாதகம் எப்படி இருக்கிறதோ, இந்த ஜாதகத்தை